Hi friends, welcome to UTM. யூடிஎம்ல இருந்து நான் உங்கள் வெங்கட். ஸோ நடந்து முடிந்த குரூப் 4 தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள் எந்த அளவுக்கு வந்து புத்தகத்திலிருந்து வெளியிலிருந்து எடுக்கப்பட்டது, ஸோ அதன் சார்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா TNPSC இந்த கண்டனம், ஸோ இதற்கு வந்து அவங்க அளித்த பதில்கள் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப கொடுமையானதாக இருந்துச்சு. இதற்காக வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம சைட்ல இருந்து நம்ம ஒரு போஸ்ட் போராட்டம்ன்ற மாதிரி ஒரு முன்னெடுப்படுத்தோம். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுநாள் வழக்கு தொடர முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து அட்வொகேட்டை டிஸ்கஸ் பண்ணிட்டு இது எல்லாமே நம்ம பேசியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களா வந்து நம்ம செஞ்ச விஷயங்கள். ஓகேங்களா? ஸோ அதற்கெல்லாம் வந்து முத்தாய்ப்பாக நான் அதாவது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 20ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில பழங்காநத்தம் ரிங் ரோட்ல நடராஜா தேட்டர் அருகில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலை 11 மணில இருந்து 1 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டியாளர்கள் சங்கம் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவன ஈர்ப்பு அறப்போராட்டம் நடத்துறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் மாணவர்கள் பெருந்திரளாக கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும். ஏன்னா வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிறு சிறு இதாக வந்து குழுவாக நம்ம பேசிட்டு இருக்கிறதுலையோ நம்ம புலம்பிட்டு இருக்கிறதுலையோ நமக்கு நீதி என்பது கிடைக்காது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய போராட்டம், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறது அப்படின்றது நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் தான். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நம்ம எல்லாம் சேர்ந்து கூடி நமக்கான நீதியை நாம் பெற வேண்டும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஒரு சின்ன 10 பேர் சேர்ந்தோ 100 பேர் சேர்ந்தோ எதையும் இங்க மாத்திர முடியாது. ஓகேங்களா? இந்த மாதிரி பெருசா நடக்கிற இடத்துல நம்மளுடைய வாய்ஸை நம்ம அங்க போய் பதிவு பண்ணோம் அப்படின்னா தான் வந்து அந்த குரல் அப்படின்றது ஓங்கி ஒலிக்கும். எங்கெங்க ஒலிக்கணுமோ அங்கங்க ஒலிக்கும். அங்கிருந்து நமக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்கள் நடக்கும். ஓகேங்களா? ஸோ இப்ப நமக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அதாவது குரூப் 4 எக்ஸாம்ல நமக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு தீர்வும் கிடைக்கும். ஓகேங்களா? ரீ எக்ஸாம் தான் அதற்கு தீர்வு. அதற்கான விஷயங்களும் அங்க நடக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்போட தான் இந்த கவன ஈர்ப்பு அறப்போராட்டத்துல நம்ம கலந்துக்க போறோம். ஓகேங்களா? அதே மாதிரி இனி வரக்கூடிய தேர்வுகள்லையும் இது போன்ற அநீதிகள் அவங்க வந்து நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்களை கொஷினா எடுக்கிறதுக்கே யோசனை பண்ணும் விதத்துல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விஷயம் நடக்கும். ஓகேங்களா? ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு அறவழியில் நடக்கக்கூடிய போராட்டம் தான். ஓகேங்களா? இதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா மாணவர்களுடைய ஒற்றுமை என்ன அப்படின்றது அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். ஓகேங்களா? ஸோ ஒரு விஷயம் நம்ம தப்பா எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஈஸியா கடந்து போயிட முடியாது. அதற்கு கண்டன குரல்கள் எழும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து அதற்கான ரியாக்ஷன் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதா வரும் அப்படின்ற பயம் அவங்களுக்குள்ள உருவாக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி போராட்ட முன்னெடுப்புல வந்து பாத்தீங்கன்னா மாணவர்கள் கலந்துக்கணும். ஓகேங்களா? ஸோ நிச்சயம் நம்மளுடைய சேனல் சார்பில் வந்து பாத்தீங்க அப்படின்னா நானும் மேடமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த போராட்டத்துல கலந்துக்க போறோம். நம்மளுடைய மாணவர்களும் நிச்சயம் கலந்துக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஓகேங்களா? அதுவும் மதுரையை சுற்றியுள்ள பதிவுள்ள மாணவர்கள் நிச்சயம் இந்த போராட்டத்துல பங்கு பெற்றுக் கொள்ளுங்கள். ஸோ அதை தாண்டி வெளியே இருக்கக்கூடிய மாணவர்கள் முடிந்த அளவுக்கு கண்டிப்பாக வந்து இந்த போராட்டத்தில் கலந்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி வரக்கூடிய மாணவர்கள் ரொம்ப சேஃபாக அதற்குண்டான முன்னேற்பாடுகள் கூட சேஃபாக வந்து போகிறதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிட்டு வந்து போங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து போராடுவோம், நமக்கான நீதியை நாம் பெறுவோம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.